Vrischika Rasi அன்பர்களே, விசாக நட்சத்திரத்துல நான்காம் பாதம், அனுஷ நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும், கேட்டை நட்சத்திரத்துல நான்கு பாதங்களும் கொண்டுள்ள உங்களுக்கு இப்போ பனிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வெளிநாடு பிரயாணம் எதிர்பார்க்கிறவாளுக்கு நல்ல செய்திகள் ஏற்படுத்தி கொடுப்பார். வேலை வாய்ப்புல தடங்கள் இருக்கு, இந்த வேலையில எனக்கு சரியில்லையே, வேற வேலை கிடைக்குமான்னு நினைச்சாலே அந்த காரியத்துல வெற்றிகள் அப்படிங்கிறது உண்டாகி கொடுக்கும். மேலும் கெட்ட பெயர்கள்லாம் சின்ன சின்னதுன்னா வருதே, நான் இந்த இடத்துல இருக்கப்படாதா, மாற்றங்கள் எதிர்பார்க்கணுமே, நிச்சயமா மாற்றங்கள் என்பது உங்களுக்கு உண்டு. போற இடத்துல நல்ல பேர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், உழைப்புக்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போறது, அவளுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து செய்யறது, புதிய சொந்தங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறது, விசேஷ நிகழ்ச்சிகளை பத்தி பேசுறது, குழந்தைகளுக்குண்டான ஸ்கூல் சம்பந்தமான மாற்றங்களை பத்தி நினைக்கிறது, வீடு கட்டுறது, மேல் வீடு வாங்குறது, இது போன்ற சிந்தனைகள்லாம் தோன்றக்கூடிய தினமாக இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். நினைத்த காரியத்தில் முடிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் இன்றைய தினத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நண்பர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை இன்றைய தினம் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஒன்று நிறம் ஆரஞ்சு. வழிபாட்டுக்குண்டான தெய்வம் சிவபெருமான் வழிபாடு, உன்னதமான வழிபாடு.